அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொளியில மேஷம் ராசிக்கு காத்திருக்கும் மாற்றங்கள் என்ற தலைப்புல தான் பார்க்க போறோம். காத்திருக்கும் அதிர்ச்சிகள் கூட நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் பாவகத்துக்கு வராரு. ஏழரை சனி என்பது ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஏழரை சனி என்பது உங்க ராசிக்கு பனிரெண்டாம் பாவகத்துல ஒரு ரெண்டரை வருஷம், உங்க ராசியில ஒரு ரெண்டரை வருஷம், உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ரெண்டரை வருஷம். இப்ப ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கிறது வந்து விரயச்சனி என்று சொல்வார்கள். ராசிலேயே வரக்கூடிய சனி வந்து ஜென்ம சனி என்று சொல்வார்கள். ராசிக்கு இரண்டாம் இடத்துல வரக்கூடியது பாத சனி என்று சொல்வார்கள். இப்போ இந்த சனி பகவான் ஏழரை சனியாக ஏழரை வருஷம் வந்து இந்த ராசியை கடந்து போகக்கூடிய காலகட்டம் என்பது வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க, இப்போ பிறந்த உடனே வந்து ஒரு சனி ஏழரை சனி வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுக்குள்ள இருக்கீங்க, அல்லது ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் சனி வந்து ஏழரை சனியா வருதுன்னா அது மங்கு சனின்னு சொல்லுவாங்க. இந்த மங்கு சனி என்பது உடலான பாதிப்பை ஏற்படுத்தும். படிக்கக்கூடிய வயசுல சனி வர்றதுனால கொஞ்சம் மந்தத்தன்மை, கல்வியில ஒரு ஆவரேஜா படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். தடைகள் ஏற்பட்டு அப்புறம் சக்சஸ் ஆகும். எல்லாத்துலயும் ஒரு தடை இருக்கும், அவ்வளவுதான். அடுத்தது ரெண்டாவது சுற்று சனி வருதுன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு வந்து முதல் முறை சின்ன வயசுலயே வந்து போயிடுது. ரெண்டாவது சுற்று என்பது ஒரு நாற்பது வயசு டு ஐம்பது வயசுக்குள்ள உங்களுக்கு சனி இரண்டாவது சுற்றாக வருது அப்படின்னாக்க அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கஷ்டமும் இருக்கும். ஆனா அதோட வளர்ச்சியும் உங்களுக்கு இருக்கும். ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. அந்த மாற்றம் என்பது உங்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும். அதே போல மூன்றாவது சுற்று என்பது அறுபது வயசுக்கு மேல அல்லது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல பாத்தீங்கன்னாக்க மூன்றாவது முறையாக சனி ஏழரை சனி வருதுன்னா அந்த நேரத்துல மரணச்சனின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டாவது முறையாக வர்றது வந்து பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது சுற்று வர்றது வந்து மரணச்சனின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வயதானவர்களுக்கு இந்த சனி வருது அப்படின்னா அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல்நல விஷயத்துல எங்கேயாவது அடிபடாம பாத்துக்கணும். கீழே விழுறது அல்லது பாத்ரூம்ல வழுக்கி விழுறது, வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருக்கிறது அல்லது போகாமையே இருக்கிறது எல்லாம் நல்லது. இப்படி மரணச்சனி காலகட்டம்ன்றது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். இந்த பொங்கு சனி கூட நிறைய பாதிப்பு கொடுக்குது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி உங்ககிட்ட இருக்கும். கண்டிப்பா அதுக்கு நம்மளுடைய தசாபுக்தியும் ஒரு காரணம். நம்மளுடைய சுய ஜாதகத்தின்படி ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு சனி தசை, ராகு தசை, இந்த மாதிரி செவ்வாய் தசையே உங்களுக்கு இருக்குன்னா கூட உங்களுக்கு பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும். புதன் தசை இருக்கக்கூடியவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க பாதிப்பை ஏற்படுத்தும். இதை தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. நம்ம லக்னம் நம்மளுடைய ராசிக்கு அட்டமாதிபதி, ஆறாம் அதிபதி அல்லது பனிரெண்டாம் அதிபதியோட தசாபுக்தி நடக்கும் போதும் சரி, அல்லது ஒரு நல்ல கிரகமே இருக்கு, குருவே இருக்காரு, உங்களுக்கு வந்து மேஷ லக்னம்னே வச்சீங்களேன், மேஷ லக்னம் ஆறு குடியினுடைய நட்சத்திரத்துல இருக்கு, கேட்டை நட்சத்திரத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சீங்களேன், குரு குரு தசை நடக்குது. அது வந்து நன்மை கொடுக்குமானாக்க கடனையோ அல்லது உடல்நல பாதிப்பையோ கொடுக்கும், இடமாற்றத்தை கொடுக்கும், ஊர் விட்டு வெளியூர்ல போய் பணிபுரியக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தும். சோ அந்த மாதிரி குருவே இருந்தா கூட, பாக்கியாதிபதி குருவே இருந்தா கூட பாத்தீங்கன்னாக்க நீங்க எட்டாம் இடத்துல இருந்து தசை நடத்துதுன்னா பாதிப்பை தான் கொடுக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஏழரை சனி வந்து உங்களுக்கு வரப்போகுது. இது ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு தான், ஒரு எச்சரிக்கை பதிவுன்னு கூட எடுத்துங்க. இப்போ விரய சனியாக வரக்கூடிய காலகட்டம் இரண்டரை வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் நீங்க கணக்கு வச்சீங்க. இந்த சனி பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கும்போது என்னென்னலாம் மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு இந்த ஏழரை சனி நம்மள பெரிதாக தாக்காம இருக்கிறதுக்கு எந்த விதமான முடிவுகள் எடுக்கணும், எந்த விதமான முடிவுகளை எடுக்காமையே இருக்கிறது நல்லது என்பதை பற்றி நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க, இப்போ சனி பன்னிரெண்டாம் பாவகத்துக்கு வந்த உடனே வேலை விஷயமா தான் பாதிப்பு முதல்ல கொடுக்கும். அதாவது வேலையில ஒர்க் ப்ரெஷர் கொடுக்கும், இடமாற்றத்தை கொடுக்கும், டென்ஷனை கொடுக்கும், மேலதிகாரிகளுடைய டிப்ரெஷன்ஸ், மேலதிகாரிகளுடைய டார்ச்சர்லாம் கொஞ்சம் நிறையவே இருக்கும். அதனால நீங்க என்ன நினைப்பீங்க, வேலையை விட்டுட்டு நம்ம வேற இடத்துக்கு போலாம்னு நினைக்கலாம். அது தப்பு கிடையாது. வேற இடத்துல கூட ட்ரை பண்ணீங்கன்னா கிடைச்சிரும். வேற ஒரு ஊர் விட்டு வேற ஒரு ஊருக்கு போற மாதிரி இருக்கும். அதாவது குடும்பத்தோடு இருக்கிறீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேற இடத்துல போய் நீங்க ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஒண்ணு குடும்பத்துக்கு வந்துட்டு போயிட்டு டெய்லி அலைச்சலா இருக்கும், இல்லைன்னா அங்கேயே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். இது கூட ஓகே. ஆனா சில பேருக்கு தசாபுக்தி சரியில்லைன்னா அந்த நேரத்துல என்ன தோணும் அப்படின்னாக்க, பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற எண்ணம் வரும். அதாவது இருக்கிற வேலையை விட்டுட்டு பிசினஸ் ஆரம்பிக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, கடன் வாங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது. கடைசியில அதோட ரிசல்ட் என்னவா இருக்கும்னாக்க கடன் மட்டும்தான் இருக்கும், ப்ராஃபிட் இருக்காது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த பிசினஸ் வந்து நஷ்டத்துல போகக்கூடிய சூழ்நிலையை நீங்க பார்க்கலாம். இந்த பனிரெண்டாம் பாவகத்துல, அதாவது விரயச்சனியாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க இந்த பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கணும். அதாவது புதிதாக ஆரம்பிக்கிறது சொல்றேன். ஏற்கனவே பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களுக்கு அதுதான் தொழில்னு ஆச்சுனாக்க அதுலயே இருக்க வேண்டியதுதான். ஆனா ஏற்கனவே பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் கூட இந்த நேரத்துல தொழிலை விரிவுபடுத்துறது, புதிய கிளைகளை ஆரம்பிக்கிறது, இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது போன்றவையெல்லாம் தவிர்க்கணும். போட்ட முதலுக்கு ஏற்ற லாபங்கள் வராம இருக்கும், இடையூறாக இருக்கும். சோ வேலை விஷயத்துல நீங்க ஒரு இடமாற்றத்தை அடைவீங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ஊர் விட்டு ஊர் போய் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபேமிலி விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுங்க. அதாவது இந்த சனி பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருந்தாவே தனித்து இருப்பீங்க. அதாவது குடும்பத்தோடு இல்லாம குடும்பத்தை விட்டு தள்ளி இருப்பீங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, உடல் நலத்துல அவ்வப்போது சின்ன சின்ன தொந்தரவுகள், பாதிப்புகள், அதற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதுவும் ஒண்ணு. அது வந்து குறிப்பா தசாபுக்தி சரியில்லை, இந்த மாதிரி மூன்றாவது சுற்று சனி நடக்கிறவங்க அல்லது முதல் சுற்று சனி நடக்கக்கூடியவர்களுக்கு உடல்நலம் பாதிப்பு, மருத்துவ விரயங்கள், மருத்துவ செலவுகள் இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்கும். ஸோ நீங்க சுப செலவுகள் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். தான தர்மம் செய்யறது, கோவில்களுக்கு கும்பாபிஷேகத்துக்கு நீங்க டொனேஷன் பண்றது, அல்லது நீங்களே வந்து ஆலய பணிகளை செய்யறது போன்றவையெல்லாம் உங்களுடைய தாக்கத்தை குறைக்கும், இந்த உடல்நல பாதிப்பை குறைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்க இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னாக்க, ரைட் இன்வெஸ்ட்மெண்டாவும் சில பேர் செய்வாங்க. குறிப்பா இந்த விரயசனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். திருமணம் நீண்ட நாளாக நடக்கல, வரன்கள் வருது, ஆனா தள்ளி போய்கிட்டே இருக்குன்னாக்க இந்த விரயச்சனி காலகட்டத்துல திருமணம் நடந்துரும். மேரேஜ் ஆகாதவர்களுக்கு மேரேஜ் ஆகும், மறுமணம் ஆகாதவர்களுக்கு மறுமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல வீடு அல்லது வாகனம் அல்லது சொத்து ஏதாவது ஒண்ணு வாங்கக்கூடிய வாய்ப்பும் வரும் சில பேருக்கு. இதெல்லாம் வந்து நல்ல தசாபுக்தியோ உங்களுக்கு நடக்குது அப்படின்னாக்க, கொஞ்சம் பிராப்தத்தோட பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக சொத்துக்கள் வாங்குவீங்க. பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது உங்களுக்கு அசட்டா மாறும். லிக்விட் கேஷா இருக்கிறது வந்து உங்களுக்கு அசட்டா மாறக்கூடிய காலகட்டமும் இந்த ஏழரை சனியில விரயச்சனி தான். அப்ப இது வந்து ஒரு பாசிட்டிவ் தான். இப்போ இந்த விரயச்சனி காலகட்டத்துல வேலை மாறினா உயர் பதவி கிடைக்குமான்னா தாராளமா கிடைக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இருக்கிற தொழில ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் வருமானம் நிறையவே வரும், விரயங்களும் அதிகமாகும். அதே போல வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்க வர்ற வருமானத்தை விட செலவு பட்டியல வச்சுக்கிட்டு பற்றாக்குறை இருக்கும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். கடன் வாங்குறதுல நீங்க கவனமா இருக்கணும். நிறைய கடன் பட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்திடும். இப்போ சொத்து வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்கன்னாக்க அதுக்கு ஒரு இஎம்ஐ போட்டு வாங்குறீங்கன்னா கூட ஓகே, அது வந்து ஒரு அசட்டா வருதுன்னு சொல்லலாம். அது கூட உங்க சேலரிக்கு தகுந்த மாதிரி வாங்கணும், அப்படி இல்லைன்னா பாதிப்பை கொடுக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கு, குறிப்பா அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் என்பது ஒரு பதவி உயர்வோடைய கூட கிடைக்கும். தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு இடமாற்றம் பிளஸ் ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வோட உங்களுக்கு வேற இடத்துல போகக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கு ஏற்படும். இந்த வேலை விஷயமா வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மாறிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. கூட்டு தொழில் கூட்டாளிகளோடு சேர்ந்து புதிய பிசினஸ் ஆரம்பிக்கிறத தவிர்க்கணும். அது பாதியிலே கூட நின்றுடும். சொல்ல போனாக்க ஆரம்பிக்கலாம், நீங்க இறங்கி பாதியிலே கூட நிற்கக்கூடிய வாய்ப்புக்கெல்லாம் நிறையவே உண்டு. சுப விரயங்கள் பண்ணிடுங்க. குறிப்பா திருமணம் ஆகாத தன்னுடைய பிள்ளைகளுக்கு வரன் பார்த்தீங்கன்னா வரன்கள் அமையும். அவங்களுக்கு கல்யாணம் பண்றது கூட உங்களுக்கு ஒரு சுப விரயம் தான், அது சாத்தியப்படும். அல்லது ஒரு ஹையர் கோர்ஸுக்காக பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறீங்கன்னாக்க அதுவும் ஒரு சுப விரயம் தான், அதுவும் அந்த காலகட்டத்தில் சாத்தியம் இருக்கு. இந்த பனிரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவார். குடும்பத்தோட ஒற்றுமை இல்லாமல் தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்குள் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இந்த கலசர தோஷமோ அல்லது தார தோஷமோ யாருடைய ஜாதகத்துல இருந்து பொருத்தம் சரியாக செய்யாமல், அதாவது நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணவங்க வந்து இந்த விரயச்சனி காலகட்டத்துல பிரிவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதை பார்த்துங்க. அதாவது பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். வழக்குகள் கூட வரும். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் டிவோர்ஸ் கேஸ் போன்றவை எல்லாம் வழக்கு வரும். சொத்துக்களை விற்கிறது, அதனால ஆதாயம் வரும். இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்து விற்று அதனால ஆதாயம் வரும். சில பேர் வந்து இருக்கக்கூடிய சொத்தை விற்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். கடனுக்காக விற்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு வரும். சோ சொத்து வகையில விரயம். அதே போல குடும்பத்துல நெருங்கிய ஒரு உறவினர் ஒருவர், அவருக்கு உடல்நல பாதிப்பு, அவரை பிரியக்கூடிய சூழ்நிலை எல்லாம் கூட இந்த விரயச்சனியில் ஏற்படும். அதற்கு வந்து தசாபுக்தியும் ஒரு காரணம். அட்டமாதிபதியோட தசை நடக்குது அல்லது புக்தி நடக்குது, அது ராகு தசையாவோ சனி தசையாவோ இருக்கு, அது வந்து பாபத்துவமாக இருக்கு அப்படின்னாதான் அந்த மாதிரியான கடுமையான பலன்களும் சில பேருக்கு ஏற்படும். சோ இது எல்லாமே ஒன்னா சொல்றேன், எல்லாருக்குமே இது நடந்துரும் அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய தசாபுக்தியை பொறுத்து இந்த பலன்கள் வேறுபடும், குறைவாக நடக்கும் அல்லது அதிகமாகவும் நடக்கலாம். சோ அதற்கு தகுந்த பரிகாரங்களை நம்ம செஞ்சுட்டு இருக்கும்போது நிச்சயமா பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கும். முதல்ல நம்ம டெசிஷனை வந்து கரெக்டா எடுத்தாவே பெருசா வந்து பாதிக்க மாட்டோம். வேலை வந்து கூட்டு தொழில் ஆரம்பிக்க கூடாது. ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு கூட மாறலாம், தப்பு கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சொத்து வீடு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கூட்டாளிகள் புதியவர்களை நம்பி இந்த நேரத்துல பெருசா வந்து ஈடுபடக்கூடாது. இந்த ஜாமீன் போடுறது அல்லது சூரிட்டி ஒருத்தருக்கு போடுறது போன்றவையெல்லாம் தவிர்த்தணும். அதே போல கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். நீங்க பணம் கொடுத்தீங்கன்னாக்க அதுக்கு சரியான டாக்குமெண்ட் அல்லது எவிடன்ஸ் மேக் பண்ணீங்க, இல்லைன்னா ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே போல நீங்க வந்து கடன் வாங்கியிருந்தாலும் அதை வந்து ஒரு டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணிங்க அல்லது டாக்குமெண்ட்டை மேக் பண்ணிக்கிட்டு சரியான முறையில் அதை திருப்பி செலுத்துறதுக்கு பாருங்க. அதாவது சனி பகவானை பொறுத்தவரை நீதிமான், நேர்மையாக இருக்கணும்னு விரும்புவாரு. நீங்க நேர்மையா இருந்தீங்க, நீங்க நேர்மையான முடிவுகள் எடுத்தீங்கன்னா அவங்களை பெருசா பாதிக்க வைக்க மாட்டார். ஒரு சரியான பாதையிலே எல்லாத்துலயுமே போகணும். பேராசைப்படக்கூடாது, மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, மற்றவங்களுடைய உடைமைகளுக்கு ஆசைப்படக்கூடாது. அதுதாங்க முக்கியம். அதாவது அது எல்லா விஷயத்திலையும் சொல்றேன். பண விஷயத்துல கூட இப்போ கேஷியரா இருக்கீங்க, கேஷ் ஹேண்டில் பண்றீங்க, அரசு பணியில இருக்கீங்கன்னாக்க பண விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். வர சம்பளம் நமக்கு போதும், நிம்மதியா இருக்குன்னு நம்ம நினைச்சா சந்தோஷம். எக்ஸ்ட்ரா இன்கம் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சா நமக்கு அந்த நேரத்துல பாதிப்பும் கொடுக்கறதுக்கு சனி பகவான் காத்திருக்காருன்னு அர்த்தம். அதே போலதான் நம்ம வந்து கடன் வாங்கிட்டு நிறைய கடன் வாங்கிக்கிட்டு அதை பேராசையோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த கடனாலையும் பாதிப்பு வரும். சோ அதுதான் நான் சொல்ல வருது. இந்த சனியை பொறுத்தவரையிலும் நேர் ரோட்ல போனவங்களை பெருசா பாதிக்க வைக்கிறதுல, குறுக்கு வழியில போய் எப்படியாவது முன்னேறிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களை அதிகமா பாதிக்க வைக்கிறார். அதுதான் இங்க முக்கியம். இதை தான் நீங்க தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சுக்கிட்டு நாம டெசிஷன் கரெக்டா எடுத்தாவே இந்த ஏழரை சனியால பெரிய பாதிப்பு இருக்காது. அதுதான் முக்கியமான சொல்ல வரேன். கணவன் மனைவிக்குள்ள கூட, அதாவது தன்னுடைய வாழ்க்கை துணைவர் தானே நம்மளை திட்டினாரு, நாம ஏன் வந்து அதுக்கு பெரிய ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் ரிலாக்ஸா யோசிச்சு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா எந்த அளவுக்கும் பெருசா இந்த பிரிவினையை ஏற்படுத்தாது, பாதிப்பை ஏற்படுத்தாது. குடும்ப உறவுகள்ல கூட சொல்றேன். சக பணியாளர்கிட்ட மேலதிகாரிகளை பத்தி நீங்க சொல்லக்கூடாது. மேலதிகாரிகளை பத்தி சொன்னீங்கன்னா அவங்க உடனே போட்டு கொடுத்து உங்க வேலைக்கே பிரச்சனையை உருவாக்குவாங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருந்துங்க. இப்படி எல்லா விஷயத்திலுமே நேர்மையாவும் சரியான ரூட்லயும் அதிகமாக பேசாமலும் இருந்தீங்கன்னாவே ஏழரை சனி பாதிப்பு என்பது கிடையாது. இதே ஏழரை சனியில பொங்கு சனி நடப்பவர்களுக்கு, அதாவது செகண்ட் சுற்று நடப்பவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, திருமணம் ஆகாது இருந்தா திருமணம் ஆகிறது, நல்ல வேலைக்கு போறது, இதெல்லாமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்பதான் இந்த பொங்கு சனி என்பது ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும், ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும்ன்றதுதான் முக்கியமான விஷயம். அதனாலதான் காத்திருக்கும் மாற்றங்கள்னு நம்ம டைட்டில் வச்சிருக்கிறோம். அதே போல சகோதர வகையில உறவுகள் கூட இந்த நேரத்துல சரியா இருக்காது, அதெல்லாம் பாத்துங்க. மூத்த சகோதரத்தால மனக்கசப்புக்கள் இந்த காலகட்டத்தில் வரும். சோ மொத்தத்துல வந்து இந்த விரயச்சனியோட பாதிப்பு என்பது கடந்த காலத்துல வந்து மீனராசிக்கு விரய சனி வந்தது. அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சு பாருங்க, இதெல்லாம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி உண்டு. அதெல்லாம் வந்து ஏற்கனவே அவங்களுக்கு போட்ட வீடியோக்கள்ல கூட நான் சொல்லியிருக்கிறேன், விரயச்சனி காலகட்டத்துல ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கிறேன். சோ விரயச்சனி விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும், பெரிய அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்பாதீங்க. இருக்கிறத காப்பாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அதுவே உங்களை வந்து பெரிய அளவுக்கு காப்பாத்தும். அதுதான் விபரீத ராஜயோகம். அதாவது உங்களுக்கு பெருசா வந்துருதோ இல்லையோ, கைவிட்டு போகாம இருந்தாவே அதே நன்மை. தீமை நடக்காம நன்மை நடக்கலாம் கூட பரவாயில்ல, அதை தான் நான் சொல்ல வரேன். அதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, முக்கியமா இந்த ஏழரைச்சனி ஆரம்பிச்ச உடனே நீங்க பாத்தீங்கன்னாக்க திருநள்ளாரோ அல்லது திருக்கொல்லிக்காடோ போயிட்டு வாங்க. அதே போல பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காம இருக்கிறவங்க, பித்ருக்கள் உங்களுடைய கனவுலேயே அதிகமா வந்துட்டே இருக்கு, நீங்க வந்து முதல்ல ராமேஸ்வரம் போயிட்டு பித்ரு தர்ப்பணம் கரெக்டா கொடுங்க. அவர்களுடைய ஆசியும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த ஏழரைச்சனியோட பாதிப்பு குறைவாக இருக்கும். அப்ப பாதிப்பு குறைவா இருக்குன்னா என்ன, நீங்க தப்பான டெசிஷன் எடுக்க மாட்டீங்க. தப்பான டெசிஷன் எடுக்கலன்னா வாழ்க்கை கரெக்டா தான் இருக்கும். சனி பிரீத்தி செஞ்சுங்க, இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே செஞ்சுக்கிறது நல்லது. மேலும் வந்து பிள்ளையார் வழிபாடும் நன்மையை தரும். சனிக்கிழமை தோறும் பிள்ளையார் வழிபாடும் செய்றீங்கன்னாக்க பெருசா சனியால பாதிக்கப்பட மாட்டீங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, அனுமன் சாலிசா படிச்சுட்டு வர்றது, பிள்ளையார கும்பிடுறது, இதெல்லாம் வந்து நன்மைகளை கொடுக்கும் உங்களுக்கு. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.